கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராய் இயேசுவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். இயேசு கிறிஸ்துவுடைய பிறப்பின் நாளை நினைவு கூறுகிற இந்த நாட்களிலே நம்ம ஆண்டவர் அதிகமாக துதிப்போம், அவரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஸ்தோத்திரமே ஸ்தோத்திரமே அப்பா அப்பா, உம் கிருபை எனக்கு போதும் அப்பா அப்பா. ஸ்தோத்திரமே ஸ்தோத்திரமே அப்பா அப்பா, உம் கிருபை எனக்கு போதும் அப்பா அப்பா. நல்லவரே வல்லவரே, வல்லவரே நல்லவரே, வல்லவரே நல்லவரே, வல்லவரே நல்லவரே. ஸ்தோத்திரமே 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 அப்பா அப்பா, உம் கிருபை எனக்கு போதும் அப்பா அப்பா. கர்த்தர் என் கண்மலையும் கோட்டையுமானா, இரட்சகரும் தேவனுமானா. நம்பின என் துருகமும் கேடகமானா, இரட்சண்ய கொம்புமானா. நல்லவரே வல்லவரே, நல்லவரே வல்லவரே. ஸ்தோத்திரமே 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 அப்பா அப்பா, உம் கிருபை எனக்கு போதும் அப்பா அப்பா. ஸ்தோத்திரமே ஸ்தோத்திரமே அப்பா அப்பா, உம் கிருபை எனக்கு போதும் அப்பா அப்பா. தேவரீர் என் இருளை எல்லாம் வெளிச்சமாக்கினீ, எனது விளக்கு ஏற்றி வைத்தீ. சேனைக்குள்ளே பாய்ந்து போரிடச் செய்தி, மதிலையெல்லாம் தாண்டிடச் செய்தி. நல்லவரே வல்லவரே, நல்லவரே வல்லவரே. ஸ்தோத்திரமே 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 அப்பா அப்பா, உம் கிருபை எனக்கு போதும் அப்பா அப்பா. ஸ்தோத்திரமே ஸ்தோத்திரமே அப்பா அப்பா, உம் கிருபை எனக்கு போதும் அப்பா அப்பா. நல்லவரே வல்லவரே, நல்லவரே வல்லவரே, நல்லவரே வல்லவரே, நல்லவரே வல்லவரே, ஸ்தோத்திரமே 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 அப்பா அப்பா, உம் கிருபை எனக்கு போதும் அப்பா அப்பா. ஸ்தோத்திரமே ஸ்தோத்திரமே அப்பா அப்பா, உம் கிருபை எனக்கு போதும் அப்பா அப்பா. உங்கள் நாமத்தை நாங்கள் உயர்த்துகிறோம், உங்கள் நாமத்தை நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம். எல்லா நாமங்களுக்கும் மேலான நாமமுள்ள எங்கள் ஆண்டவராகிய தேவனுடைய நாமத்தை ஸ்தோத்திரம் பண்ண தந்த நல்ல பாக்கியமான வேலைக்காக உமக்கு நன்றி. தொடர்ந்து உம்முடைய கரங்களை கொடுக்கிறோம், ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளுக்காக நான் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் ரெண்டாயிரம் வருஷத்திற்கு முன்பாக மனுஷனாக வந்தார், பிறந்தார் என்பது வேதம் சொல்லுகிற உண்மை. அதுவே சரித்திரமும் வரலாறுமாக இருக்கிறது. இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்தது நூறு சதவிகிதம் உண்மையாக இருக்கிறது. அவர் வந்ததற்கான எல்லா ஆதாரங்களும் வேதத்தில் வருவதற்கு முன்பதாகவே குறிக்கப்பட்டிருந்தது. அவர் வந்த பிறகு இந்த பூமியிலே முப்பத்தி மூன்றரை வருடம் அவர் செய்த ஊழியத்தின் காரியங்கள் எல்லாம், இந்த உலகத்தில் அவர் சஞ்சரித்தது, நடந்தது, செய்தது எல்லாமே வேத புஸ்தகத்தில் வரலாற்று பூர்வமாக மிகவும் தெள்ள தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்துவனுடைய பிறப்பு இந்த பூமியிலே எதற்காக என்பதை இன்றைக்கு நாம் அறிந்து கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்கிறது. அநேகர் இயேசு கிறிஸ்துவனுடைய பிறப்பை குறித்து தவறாக சிந்திக்கிறார்கள். இயேசு ஏன் வந்தார் என்பது நிறைய பேருக்கு தெரியாமலே இயேசு கிறிஸ்துவனுடைய பிறப்பை கொண்டாடுகிற மக்கள் ஏராளமாக இருக்கிறார்கள். இந்த வார்த்தையை கேட்கிற நீங்கள் கூட இனியும் சில நாட்களுக்கு பிறகு கிறிஸ்துமஸ் வரப்போகிறது. கிறிஸ்துவனுடைய பிறப்பை நினைவு கூறுகிற அந்த நாள் வரப்போகிறது. நீங்கள் கிறிஸ்துமஸை அல்லது எப்படி அதை ஆசரிக்க நினைக்கிறீர்கள்? அவர் ஏன் வந்தார் என்பதை புரிந்து அதை நீங்கள் நினைவு கூர்ந்தால் மட்டும்தான் அந்த கிறிஸ்துவனுடைய பிறப்பின் நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். லூக்கா சுவிசேஷம் ஒன்பதாம் அதிகாரம் ஐம்பத்தி ஆறாவது வசனத்தை வாசிக்கும்போது, மனுஷகுமாரன் மனுஷருடைய ஜீவனை அழிக்கிறதற்கு அல்ல, ரட்சிக்கிறதற்கே வந்தார் என்றார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்தது மனுஷனுடைய ஜீவனை அழிக்கிறதற்கு அல்ல, ரட்சிக்கவே வந்தார் என்று வேதத்தில் நம்ம பார்க்க முடியும். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவனுடைய வருகையை குறித்த ஒரு தெளிவான காரியத்தை இந்த வேத வார்த்தை நமக்கு அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ இயேசு கிறிஸ்து வந்தது எதற்காகவாம்? நம்முடைய ஜீவனை ரட்சிப்பதற்காக இந்த உலகத்திலே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து வெளிப்பட்டார் என்பது நமக்கு தெளிவாக இந்த நாட்களில் தெரிகிறது. அநேகர் இன்றைக்கு இயேசு கிறிஸ்துவனுடைய பிறப்பை குறித்த ஒரு தவறான சிந்தை உடையவர்களாக இருக்கிறாங்க. இயேசு ஏன் வந்தார் என்று தெரியாமலே இன்றைக்கு இயேசுவின் பிறப்பை குறித்து கொண்டாடுகிறவர்கள், நினைவு கூறுகிறவர்கள் எல்லாருமே இன்றைக்கு உலகத்தில் உண்டு. ஆனால் இயேசு மனுஷனுடைய ஜீவனை ரட்சிப்பதற்காக அவர் இரட்சகராக வந்தார் என்று வேதம் சொல்லுகிறது. நீங்கள் மத்தேயு எழுதின சுவிசேஷத்திலே வாசிக்கும் போது ஒன்றாம் அதிகாரத்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து ஒரு அழகான வார்த்தை இருக்கிறது. அதில் இருபத்தி ஓராவது வசனம் சொல்லுகிறது, அவள் ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக, ஏனெனில் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிப்பார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அன்பு தேவ பிள்ளைகளே, இயேசு இந்த பூமியில் பிறந்தது மனுஷனுடைய பாவத்தில் இருந்து அவனை ரட்சிப்பதற்காகவே பிறந்தார். அப்படியானால் இயேசு யார்? அவர் ஒரு இரட்சகர். நம்மளை அழிவிலிருந்து மீட்க வந்த இரட்சகர், பாவத்திலிருந்து காப்பாற்ற வந்த இரட்சகர், நரகத்திலிருந்து பரலோகத்திற்கு தகுதி உடையவர்களாய் மாற்ற வந்த இரட்சகர். அந்த இயேசு கிறிஸ்து நம்மளை ரட்சிப்பதற்காக அவர் செய்தது என்ன? தன்னுடைய இரத்தத்தை சிலுவையிலே சிந்தி அவர் மரித்தார். மரித்தது மாத்திரமல்ல, மூன்றாவது நாள் உயிர் தெழுந்தார். இன்றைக்கும் அவர் ஜீவனோடு இருக்கிறார். இதை யார் விசுவாசிக்கிறார்களோ, இயேசு எனக்காக அவர் பூமிக்கு வந்தார், எனக்காக சிலுவையில் மரித்தார், என்னுடைய பாவங்களுக்காகவே அவர் இரத்தம் சிந்தி மரித்தார், மூன்றாவது நாள் உயிர் தெழுந்து இன்றைக்கும் அவர் ஜீவனுள்ள தெய்வமாக இருக்கிறார் என்று யார் விசுவாசிக்கிறார்களோ அவர்களுக்கு இந்த ரட்சிப்பு கிடைக்கிறது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு கிறிஸ்துவின் பிறப்பை நீங்கள் பல விதத்தில் அதை அனுசரிக்க நினைக்கலாம், தவறில்லை. இயேசு பிறந்தது நூறு சதவிகிதம் உண்மை. டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி தான் கிறிஸ்து பிறந்தார் என்பதற்கு ஆதாரங்கள் இல்லை. ஆனாலும் அது எப்படியோ ஒருவேளை நீங்கள் அதில் ஒரு விவாதமாக யோசிக்கலாம், அது நமக்கு அவசியம் இல்லை. ஆனால் பிறந்தது உண்மை.
பிறந்தது உண்மைதானே, அப்போ ஏன் நம்ம அதை நினைக்கக்கூடாது? தவறில்லை, நாம் அதை நினைக்கலாம், நினைவு கூறலாம். அந்த பிறந்த நாளை அனுசரிக்கிறது தவறில்லை. ஆனால் அவர் பிறந்ததனுடைய நோக்கத்தை உங்கள் வாழ்க்கையில் அனுபவிக்க வேண்டும். இன்றைக்கு அந்த இயேசுவை உங்களுடைய சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவருடைய இரத்தத்தினாலே நீங்கள் பாவம் மன்னிக்கப்பட்டு நீங்கள் இன்றைக்கு ரட்சிப்பின் அனுபவத்தை பெற்று அவருடைய பிள்ளையாக இருப்பீர்கள் என்றால் இயேசு கிறிஸ்துவனுடைய பிறப்பை நீங்கள் மகிழ்ச்சியாக கொண்டாடலாம், தவறில்லை. அது ஒரு பெரிய சந்தோஷம். காரணம், இந்த இயேசு கிறிஸ்து என் வாழ்க்கையில் வந்தது தான் எனக்கு மீட்பான மீட்பாக இருக்கிறது என்று சொல்லி நீங்கள் ஆண்டவரை மகிமைப்படுத்த முடியும். எனவே கிறிஸ்மஸ் வருவதற்கு முன்பதாகவே, நீங்கள் கிறிஸ்துமஸை கொண்டாடுவதற்கு முன்பதாகவே நீங்கள் இயேசு கிறிஸ்துவை உங்களுடைய கடவுளாக ஏற்றுக்கொண்டு அவருடைய இரத்தத்தினால் கழுகப்பட்டு அந்த கிறிஸ்துமஸை அனுசரியுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நல்ல தகப்பனே, கிறிஸ்துமஸ் நாட்கள் நெருங்கி வருகிற இந்த நாட்களிலே உடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் இயேசு கிறிஸ்துவுடைய பிறப்பின் ஆண்டவரை நினைவு கூறுதலை ஆண்டவரை கொண்டாடுவதற்கு அனுசரிப்பதற்கு முன்பதாக தங்களுடைய வாழ்க்கையில் கிறிஸ்துவை தெய்வமாய் ஏற்றுக்கொண்டு பாவ மன்னிப்பை பெற்று ஆண்டவரே பரிசுத்தமான ஒரு வாழ்க்கைக்கு தங்களை அர்ப்பணித்து இயேசுவின் பிறப்பை நினைவு கூற நீங்கள் உதவி செய்யும். அப்படியே ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.